பாலைவனத்தில் போய் நின்றுட்டு கண்ணு கெட்ட தூரம் ஒன்றும் ஒருத்தன் இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஜனங்க இருக்கிற இடத்துல போய் பார்க்கணும். பனையூரை போட்டு விட்டு வெளியே வாப்பா தம்பி, முதல்ல வெளியே வா. பனையூருக்கு வெளியே தான் உலகமே இருக்கிறது, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. அவர் மாத்திரம் ஒண்டியாக உட்காந்துட்டு மாட்டேன் வேன்னு கத்திக்கிட்டு இருக்கிற தவிர என்ன பண்ணிட்டு இருக்காரு? எனக்கு திமுகவுக்கு தான் போட்டி, எனக்கு திமுக தான். எத்தனை தடவை தான் சொல்லுவீங்க? ஒன்றரை வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, ஒரு போராட்டம் கிடையாது, ஒரு எலெக்ஷன் கிடையாது, ஒரு இடம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தீய சக்தி, ஓ பொய்ய சக்தி. ஐரோப்பாவில் இருந்து ஆப்பிரிக்காவில் இருந்து கட்சியை நடத்திக்கிட்டு இருந்தார் அவர் அதிமுக தானே. அப்புறம் அவர் அதுக்கு மாற்றுனாக்கா அவர் என்னத்துக்கு உள்ள சேர்த்துற, அவர் எப்படி உள்ள சேர்த்துன? செங்கோட்டை மேலே இல்லாத ஊழல் வழக்குகளா?
தமிழ்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். சார், ஜனவரி மாதத்துல தான் எங்களுடைய கூட்டணிகள் எல்லாம் உறுதியாகும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. விஜய் செங்கோட்டையன் இன்னைக்கு அவசரமாக கூட்டணி குறித்து அவர்கள் பேசி கொண்டிருக்கிறதாக தகவல்கள் வந்துட்டுருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
கூட்டணி பேசுவாங்க, பேசிட்டு போகிறாங்க. என்ன இப்போ
ம் ம்
விஜய் பற்றி நீங்களும் எதோ ஏதோ தகவல் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க.
ம்
இந்த ஆடு குதிரையில் ஆடு குழந்தைங்க ஆடுறது பார்த்துருப்பீங்க, வேகமாக ஆடிக்கிட்டு இருக்கும்.
ம் ம்
அந்த குழந்தைக்கு வேர்த்து வடிஞ்சிக்கிட்டு இருக்கும். குதிரையும் அங்கே நகர்ந்து இருக்காது, குழந்தைய அங்கே நகர்ந்து இருக்காது. அதுதான் விஜய் நடத்துகிற கட்சிக்கு அதுதான் அர்த்தம். ஆடு குதிரை ஆடிக்கிட்டு இருக்காரு, அந்த குதிரை அங்கேயே தான் நின்றுக்கிட்டு இருக்குது. அங்கே நகரில் நாமளும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் நீங்கள் சொல்கிறத பார்த்தா
வேர்த்து வடித்து உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அவனே ஒழிப்பேன் இவனே ஒழிப்பேன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. வேற என்னதான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு? ஏதாவது புதுசாக ஏதாவது சொல்லு. தி திமுகவை தீய சக்தி, திமுக அந்த சக்தி, திமுக இந்த சக்தி, எனக்கு திமுகவுக்கு தான் போட்டி, எனக்கு அவங்களுக்கு தான் போட்டி, ஒண்டியால தனியாக கத்திக்கிட்டு இருக்கிற யார் உன்னை கவனிக்கிற?
ம் ம்
ஒரு பதினஞ்சு பேர் செத்து போ செத்து போனாங்க. அன்றைக்கி ஓடின ஆசாமி ஒன்றரை மாதம் ஆளை காண எங்கே போனேன்னு தெரியல. நான் தான் சொல்கிறேன்னு, ஆடு குதிரை ஆடுற குழந்தைக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லை.
ம் அப்படி நம்ம ஒரு பொய்க்கால் குதிரை மாதிரி எடுத்துக்க முடியுமா?
பொய்க்கால் குதிரைகளை கூட கொஞ்சம் முன்னாடி பின்னாடி போகுங்க. இந்த இந்த ஆடு குதிரை அந்த இடத்த விட்டு நகரவே நகரது அங்கேயே தான் இருக்கும். அதுதான் விஜய் கட்சி.
ம் இப்போ கண்ணு கெட்டத தூரம் வரைக்கும் எனக்கு வேற எதிர்ப்பாளர்கள் இல்லை, அதனால தான் நான் வந்து திமுகவை எதிர்க்கிறேன் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்கிறாரு.
பாலைவனத்தில் போய் நின்றுட்டு கண்ணு கெட்ட தூரம் ஒன்றும் ஒருத்தன் இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஜனங்க இருக்கிற இடத்துல போய் பார்க்கணும். பனையூரை போட்டு விட்டு வெளியே வாப்பா தம்பி, முதல்ல வெளியே வா. பனையூருக்கு வெளியே தான் உலகமே இருக்கிறது, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கியா, உன் கட்சிக்கு ஆஃபீஸ் இருக்குதாக்கா, உன் கட்சி க க ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கட்சி த ஆஃபீஸ் இருக்குதாக்கா, கட்சி தலைவர்கள் இருக்காங்களா, யார் இருக்கிறா, பொதுக்குழு இருக்குதா, செயற்குழு இருக்குதா, உறுப்பினர்கள் இருக்காங்களா, உன் உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு யாருக்காவது தெரியுமா? சொல்ல கேள்வி தானே.
இன்னைக்கு வந்து சொல்ல கேள்விதான். விஜய்னு ஒரு ஆள் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அது அந்த கட்சியில் வந்து பல ப ஐம்பது கோடி பேர், அறுநூறு அறுபது கோடி பேர் இருக்காங்க, சந்திரன் மட்டத்திலாம் இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் கேட்டுட்டு உட்காந்துக்கிட்டு நாங்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்களா அப்படிங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். மைதானம் காலியாக இருக்குது. அவர் விளையாடுறாரு, கேம் விளையாடுறாரு, நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்களும் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்ணு கெட்ட ஒன்று அப்படி ஒரு கேம் நடக்கிற மாதிரியே தெரியல.
ஆனால் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கு.
பேச போகிறத நீ நீங்கள் இப்போ உங்களுக்கு பேசுறதுக்கு வேறு வழி இல்லை, நீங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
எல்லாமே பொய்யா
வேற யார் பொதுமக்களாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க? விஜயினால என்ன தாக்கம் இங்கே அரசியலில் நடந்துருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். எந்த தாக்கம் நடந்துருக்குது?
இல்லை. எதிர்கொள்ள போகிற முதல் தேர்தல், இந்த முதல் தேர்தலுக்கு முன்னாலே வந்து அவருக்கு இத்தனை சதவீதம் வாக்குகள் கிடைக்கும், ஒரு முக்கியமான இடத்தை பிடிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
வரட்டும். இன்னும் என்ன இன்னும் இன்னும் க களத்துக்கே வரலையே, இன்னும் அந்த ஃபீல்டுக்கே வரலையே, ட்ராக்குக்கே வரலையே. மற்றப்புறம் பார்த்து பேசலாம்.
ம்
இன்னும் வீட்டுக்குள்ளார உட்காந்துருக்காரு.
ம்
இப்போதான் பால் புட்டியில் பால் குடிச்சிக்கிட்டு இருக்கார். இன்றைக்கி என்னைக்கு அவர் தெம்பு வந்து எந்திரிச்சு நடக்கிறது, நடக்கிற நடக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஓட ஆரம்பிக்கிறது, ஓட ஆரம்பிச்சதுக்கப்புறம் பந்தயத்துக்கு வரும். இன்னும் எந்திரிக்கவே இல்லையே, பால் குடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. நான் தான் சொல்கிறேன், ஆடு குதிரையில் ஆடுற குதிரை குழந்தை மாதிரி உட்காந்துருக்காரு. குதிரை அங்கத்தான் இருக்குது, அவரும் அங்கத்தான் இருக்காரு. வேலை மாத்திரம் நடந்துக்குது, ஆடிக்கிட்டே இருக்குது, குதிரை ஆடிக்கிட்டே இருக்குது, அங்கேயே தான் இருக்குது.
செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு வந்தது மிகப்பெரிய மகிழ்ச்சி, அது பெரிய பலம். அது மாதிரி இங்கே வரக்கூடிய மற்ற தலைவர்களுக்கும் உரிய மரியாதையும் பொறுப்பும் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் சொல்றாரு.
அவரு என்கிட்ட வாங்க என்கிட்ட வாங்கன்னு க தெருவில் பஞ்சு மிட்டாயெல்லாம் விற்று பார்க்குறாரு. யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்களே.
அதிமுகலேருந்து பலரும் போறதுக்கு காத்திருக்கிறாங்கன்னு சொல்லுது.
இப்போ சரி, எத்தனை சரி போயிட்டாங்கல்ல, அதிமுகலேருந்து எத்தனை பேர் போயிட்டாங்க?
ஜெயக்குமார் அவர்கள் போகக்கூடும் அப்படிங்கிறத
போக கூடும். ஏங்க போக கூடும்னு இருக்கு? எத்தனை வருஷங்க சொல்லுவீங்க போக கூடும்னு? எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து ஜெயக்குமார் போகிறாங்கிறாரு, பழனிசாமி போகிறாங்கிறாரு, அமித்ஷா போகிறாங்கிறாரு, புட்டின் போயாச்சு, ட்ரம்ப் போயாச்சு, எல்லாரும் விஜய் கட்சியில் சேர்ந்துட்டாங்க.
இப்பதானே உருவாயிருக்கு.
சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. யார் இருக்கா கூட? அவர் மாத்திரம் ஒண்டியாக உட்காந்துட்டு மாட்டேன் கத்திக்கிட்டு இருக்கிற தவிர என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஏதாவது புதுசாக ஏதாவது ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சு கட்சி ஆரம்பிச்சு என்ன புதுசாக சொல்லியிருக்காரு? எனக்கு திமுகவுக்கு தான் போட்டி, எனக்கு திமுக தான். எத்தனை தடவை தான் சொல்லுவீங்க? பேஜாரில் உங்களுக்கு அழுது போல எது இது இது புதுசாக திமுக எதுக்குறேங்கிறது புதுசாக உங்களுக்கு?
இல்லை, புதுசு தானே, அந்த அனுபவம் இருக்காது.
எப்படி தாங்க பேச முடியுது உங்களால்? வேற என்ன பேசினார் அவரு? எனக்கு திமுகவுக்கும் தான் போட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஒன்று யாராவது திருப்பி சட்டை பண்ணாங்களா? திமுக காரன் யாராவது உனக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கானா? ஒண்டியால நான் தான் கத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா என்னை போட்டு உயிரை எடுக்கிறீங்க, உயிரை எடுக்கிறீங்க. இன்னைக்கு நீங்கள் கேட்டது வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது தடவையாக கேட்குறீங்க. திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. விஜய் சொன்னதை பற்றி என்ன கருத்து, உங்களுடைய கருத்து என்னன்னு இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது தடவையாக கேட்குறீங்க.
விஜய்க்கும் திமுகவுக்கும் விஜய்க்கும் திமுகவுக்கும்
எத்தனை தடவை தான் பதில் சொல்கிறீங்க? இதையே எத்தனை தடவை தான் இன்னும் இன்னும் எத்தனாயிரம் தடவை கேட்குறதா இருக்கீங்க? வேற கேள்வியே இல்லையா உங்களுக்கு?
கேள்வி இருக்கு சார், கேட்போம், தொடர்ந்து கேட்போம்.
சொல்லுங்க, ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க தயவு செய்து.
விஜய்க்கும் விஜய்க்கும் திமுகவுக்கும் கள்ள தொடர்பு இருக்கு. அவர் வெறுமனே வந்து வெளிப்படையாக திமுகவை திட்டுறாரு, அவருடைய நோக்கம் அதிமுக பாஜகவினுடைய ஓட்டுகளை வாங்குறது தான் அப்படின்னு சொல்லி அர்ஜுன் சம்பத் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்க?
இருக்கட்டும், அர்ஜுன் சம்பத்துக்கு தெரிஞ்சு அவர் சொல்லியிருக்காரு. அவர் இப்போ எந்த கட்சியில் இருக்காரு?
இந்து மக்கள் கட்சி.
இந்து மக்கள் கட்சியில் இருக்காரு. இப்போ அந்த கட்சியில் இருக்காரா? நான் நாளைக்கு நாளைக்கு வேற சொல்லுங்க, அவர் எந்த கட்சியில் இருக்காருன்னு சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம் அவரை பற்றி.
ஆனா அப்படி களம் அப்படித்தானே இருக்கு. அதிமுகவினுடைய வாக்குகளை தான் அவர் வாங்குவாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
எத்தனை எத்தனை எம்எல்ஏ சீட்டு வாங்கியிருக்காரு, எத்தனை கவுன்சிலர் சீட் இருக்குது, எத்தனை முனிசிபாலிட்டி அவர் பிடிச்சிருக்காரு, எத்தனை கார்பரேஷன் மேயர் வந்திருக்காங்க, இந்த மாதிரி இந்த கால காலம் அமைச்சு விஜய் கட்சி எத்தனை இடத்துல இருக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
ம்.
உங்களை தான் கேட்குறேன். கொஞ்சம் களம் அப்படித்தானே இருக்குதுன்றீங்களா? களத்தில் எத்தனை இடத்துல எத்தனை மேயர் தவெக மேயர்கள் இருக்காங்க, எத்தனை சேர்மன் இருக்காங்க, முனிசிபல் சேர்மன் இருக்காங்க, எத்தனை பஞ்சாயத்து தலைவர்கள் இருக்காங்க, எத்தனை கவுன்சிலர்கள் இருக்காங்க, எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க. களம்
ஆனா அதிமு அதிமுகவை எதிர்க்கலையே. அதிமுகவை எதிர்க்காதன் மூலமும் அதிமுகவுக்கு போகக்கூடிய வா
ஏங்க சண்டைக்கே வரலீங்க. எதுக்குல என்ன என்ன களத்தில் அதிமுக நின்றுக்கிட்டு இவரை காணுமே, வீட்டுக்குள்ள இருக்காரு, பனையூர்ல படுத்து தூங்கிட்டு இருக்காரு, தனி பிள்ளைல ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு.
அதிமுகவும் விஜய் எதிர்க்கல, விஜயும் அதிமுகவை எதிர்க்கல. அப்ப என்ன?
இல்லை, இப்போ காந்தராஜை யாருமே எதுக்கலைங்க.
ம்.
காந்தராஜ் வந்து அதிமுக எதுக்கல, காங்கிரஸ் எதுக்கல, திமுக எதுக்கல. காங்க காந்தராஜ் தலைவனா யாரும் சட்டம் பண்ணலன்னு அர்த்தம், சட்டம் பண்ணலன்னு அர்த்தம்.
இல்ல, அதிமுகவில் அதிமுகவினுடைய தலைவர்கள் தான் தவெகவுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
யார் எத்தனை போனா இதை திருப்பி திருப்பி ஏங்க பேஜார் பண்ணாதீங்க, தயவு செய்து பேஜார் பண்ணாதீங்க.
செங்கோட்டையன் போனாரு. செங்கோட்டையன் கூட இருக்கக்கூடிய
செங்கோட்டையன் செங்கோட்டையன் எத்தனை ஆயிரம் தடவை சொல்லுவீங்க? இப்போ இதுக்குள்ளாரையே பதினஞ்சு தடவை சொல்லிட்டீங்க, செங்கோட்டை போயிருக்காரு செங்கோட்டை போயிருக்காரு. வேற என்ன கீழே விழுந்த பிளேட்டு மாதிரி சொல்லிட்டு தான் என்ன அர்த்தம்? வேற யார் போனால் சொல்லுங்க, வேற பேர் சொல்லணும், செங்கோட்டை பேர் சொல்லக்கூடாது, வேற பேர் சொல்லுங்க. அதிமுக இருந்து போனோம் அப்புறம் அதோடு விடுங்க.
வேற பேரு நினைவில்.
ஆக ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லாத விஷயத்தை வந்து இருபது தடவை திருப்பி கேட்டு என்ன உயிரெடுக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். செங்கோட்டையன் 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 பதினஞ்சு இருபது மா ரெண்டு மாசமா செங்கோட்டையன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன ஆச்சு? உங்களாலே முடியல, உங்களுக்கே சலிக்கு சலிச்சு போகல, எரிச்சல் வரல. எத்தனை தடவை தான் கேட்பீங்க, எத்தனை தடவை நான் பதில் சொல்லுவேன்? பார்க்குற ரசிகர்கள் ஓடி போயிடுவாங்க, உங்கள் சேனலை விட்டு ஓடி போயிடுவாங்க. ஆளை விட்டு இதை விட்டா உங்களுக்கு செங்கோட்டை வந்து என்ன பண்ணாருன்னு எத்தனாயிரம் தடவை கேட்பீங்க? ஒன்றரை வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, ஒரு போராட்டம் கிடையாது, ஒரு எலெக்ஷன் கிடையாது, ஒரு இடம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தீய சக்தி, ஓ பொய்ய சக்தி, பூத
ஆனா வீடியோல வந்து அடிக்கடி பேசிட்டு இருக்கிறார் அவர்.
யாரு? நீங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
விஜய் வீடியோ வீடியோ வீடியோல வந்து பேசுறாரு அடிக்கடி வந்து எஸ்ஐஆர் பத்தி பேசியிருக்காரு.
என்ன என்ன வீடியோவில் என்ன பேசினார், என்ன பேசினார் சொல்லுங்க. என்ன என்ன புதுசாக என்ன சொன்னார்? ஏ எஸ்ஐஆர் எஸ்ஐஆரில் என்ன சொல்லிட்டார் சொல்லுங்க.
எஸ்ஐஆர் வந்து நம்ம எதிர்க்கணும், புதிய வாக்காளர்கள்லாம் சேர்க்கணும், தவெக கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்பி நண்பிகள்லாம் போய் உதவி பண்ணணும், வீடு வீடாக போய் அந்த வாக்காளர்களுடைய இதை வந்து சரி பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கார்
ஏ என்ன சொன்னார் சொல்லுங்க. ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு என்ன பண்ணார் இவர்? என்ன பண்ணார்?
வீட்டில் இருந்து.
வீட்டில் இருக்கார், அவ்வளோதான்.
அவர் சொல்லிட்டாரு. அது விளம்பர ஏஜென்ட்டு, நீங்கள் அதை பப்ளிசிட்டி கொடுத்துட்டீங்க, பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
விஜய் பேசின பிறகுதான் இளைஞர்களுக்கே இந்த வாக்காளர் சீர்திருத்தம் பற்றி தெரியுது.
இது இது ஒன்றும் இளைஞர்கள் இது ஒன்றும் பிறக்கவே இல்லைங்க. விஜய் வந்ததுக்கு இன்னைக்கு இன்னைக்கு அப்புறம் தானே விஜய் இளைஞர்களே வெளியே வர்றாங்க. மற்றவெல்லாம் கிளமாயிட்டாங்க. இளைஞர்களே விஜய் கட்சிகள் மாத்திரம் தானே இருக்காரு. அவர் ஒருத்தர் தானே த நரைச்ச தா தாடியோட தள்ளாடிக்கிட்டு குச்சி கூட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற ஒரே இளைஞர் அவர் தானே. சொந்த பேர் கூட வச்சுக்கிறது இல்லை. ஸ்டாலினுக்கு இருக்கிற தளபதிங்கிற பேரை தா இவர் வச்சுக்கிறாரு.
அது திரைப்படத்துக்காக வச்சது.
உனக்குன்னு ஒரு பேர் வராது, அது கூட உனக்கு யோக்கியதை இல்லை. ஒரு சொந்த பேர் வைக்கிறதுக்கு கூட யோக்கியதை இல்லாத ஒரு ஆள் நீ. தளபதி ஸ்டாலினுக்கு வச்ச பேரை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற, ஏமாத்து வேலை பார்க்குற. அந்த பேர் என்னத்துக்கு வைக்கிற? அது ஸ்டாலினுக்கு அந்த பேர் இருக்குது இல்லை, அப்புறம் என்னத்துக்கு அந்த பேரை வச்ச நீ ஏமாற்ற பார்க்குற? நானும் ஸ்டாலின் ஒன்று ஏமாற்றி பார்த்து உள்ளே போ நுழைய பார்க்குறேன், திருட்டு வேலை பார்க்குறேன். உள்ளே வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ திருட்டு வேலை பார்க்குறேன், உங்ககிட்ட ஆட்சி கொடுத்தா என்ன அவருக்கு?
விஜய் அவர்கள் அதிமுகவை எதிர்க்கல. செங்கோட்டையன் தவெக மேடையில் இருக்கும்போது ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை வந்து பாக்கெட்டில் வச்சிருக்கிறாரு. அப்போ மறைமுகமாக எம்ஜிஆர் ஜெயலலிதாவை வந்து இவர்களுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா?
ஏற்றுக்கிட்டாங்க, அவ்வளோதான். எல்லாம் எல்லாம் ஒரே கட்சி தாங்க.
ஆனால் அதிமுகவும் திமுகவுக்கு நாங்கள் தான் மாற்று அப்படிங்கிறத விஜய் பேசிட்டு இருக்கு.
அவர் என்ன வேணாலும் சொல்லுவார், அதுக்கு என்ன அர்த்தம்னு அவரையே தான் கேட்கணும். நீங்கள் ஒன்றரை வருஷமாக அதான் சொல்லிட்டு இருக்காரு. அதிமுக அதுக்கு நான் தான் மாற்று நான் தான் மாற்றுன்னு இருக்காரு. அப்புறம் என்னத்தை செங்கோட்டை என்ன போட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. செங்கோட்டை எங்கே ஐரோப்பாவில் இருந்த ஆப்பிரிக்காவில் இருந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருந்தார் அவர். அதிமுக தானே. அப்புறம் அவர் அதுக்கு மாற்றுனாக்கா அவர் என்னத்துக்கு உள்ள சேர்த்துற? அவர் எப்படி உள்ள சேர்த்துன? செங்கோட்டை மேலே இல்லாத ஊழல் வழக்குகளா?
செங்கோட்டையன் மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு சொல்லி பேசி
ஆமாம், தலைவர் தான். அவர் மேலே இல்லாத ஊழல் வழக்கா? எத்தனாயிரம் கேஸ் அவர் மேலே இருக்கு. ஏன் தலைமுறை ஓடினார், என்ன ஆனார்? திடீர்னு வந்து காட்சி கொடுக்குறாரு. எப்படி காட்சி கொடுத்தார்?
ம்
அவரை கூட்டி வந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவர் அதிமுக மாற்றுனாக்கா அப்போ செங்கோட்டை எந்த கட்சியில் இருந்தார் அப்போ? அது சொல்லுங்க. ஏதோ செங்கோட்டை வேற ஏதோ கட்சியில் இருந்து அந்த மாதிரி பேசுறீங்க.
செங் செங்கோட்டையன் ஊழல் பண்ணது
சொந்த முடி இல்லைங்க, ஜவுரி முடியை வச்சுக்கிட்டு இருக்காரு. அதிமுகங்கிற ஜவுரி முடியை வச்சுக்கிட்டு வழுக்கத்தலையை மறைச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு.
செங்கோட்டையன் ஊழல் பண்ணது விஜய் அவர்களுக்கு தெரியாதோ?
அது கூட தெரியாமல் ஒரு ஆள் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் பெரிய தலைவர்னு காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய விளம்பர ஏஜென்ட் நீங்கள் உங்கள் உங்கள் தொழிலை நல்லா செய்கிறீங்க. ஒன்றுமே இல்லாத வந்து பெரிய ஆளாக காட்டுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்கன்னு பண்ணிட்டு இருக்காரு. நான் தான் சொல்கிறேனே, ஆடு குதிரை ஆடுற குதிரை குழந்தை தான் விஜய். அந்த கட்சி அதுதான். அது குதிரையும் நகராது, ஆடு நகராது, அது எல்லாம் அங்கேயே தான் இருக்கும். ஆனால் வேலை மாத்திரம் நடந்துக்கிட்டு குதிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
தொடர்ந்து பேசுவோம் பல்வேறு அரசியல் விஷயங்கள். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பேசினீர்கள். நன்றி, வணக்கம்.